வணக்கம், நான் civil engineer Arun Kumar பேசிகிட்டு இருக்கேன். நம்ம வீடு கட்டும்போது plinth beam ஸ்டீலுக்கு ஸ்ட்ரக்சரல் டிராயிங் படி எக்ஸிக்யூட் பண்ணும்போது இந்த மாதிரி பீம் டிஃபரன்ஸ் வரும். அந்த மாதிரி இடத்துல எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். இந்த இடத்துல இது வந்து 1.25 அடி பீம், இது வந்து 1 அடி பீம். இதில் டாப் கம்பியை பொறுத்த வரைக்கும் உயரம் அதிகமாக உள்ள பீம் இந்த சைடு வரும்போது எல் அடிச்சிருவோம். உயரம் குறைவாக உள்ள பீம் அந்த சைடு போகும்போது அந்த சைடு உள்ள பீம்லேருந்துல 1/4 அளவு எடுத்து அது வரைக்கும் இந்த கம்பியை நீட்டிடுவோம். அடுத்து இந்த பாட்ட கம்பியை பொறுத்த வரைக்கும் காலம் சப்போர்ட்டோட அவுட்டர் வச்சு கட் பண்ணாலே போதும். சென்டரில் உள்ள காலமில் பீம் டிஃபரன்ஸ்னு வரும்போது இந்த மாதிரி தான் பண்ணணும். ஆனால் அவுட்டரில் டாப் ராடும் சரி பாட்டம் ராடும் சரி கண்டிப்பாக எல் அடிச்சு தான் ஆகணும். இதில் ஒரே பீமாக கொடுத்தா என்ன அப்படின்னு கேட்பீங்க. ஆனால் அந்த சைடு உள்ள பீமில் 16 mm வரும், இந்த சைடு உள்ள பீமில் 12 mm வரும். அப்படி கொடுத்தா ஃபுல்லாகவே 16 mm கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ 12 mm கொடுக்குற இடத்துல 16 mm கொடுக்கும்போது நமக்கு செலவு எக்ஸ்ட்ரா தானே ஆகும். அதே மாதிரி பீம் உயரம் ஈவனாக 1.25 அடி கொடுக்கும்போது அதில் யூஸ் பண்ணக்கூடிய சிமெண்ட், மணல், ஜல்லி எக்ஸ்ட்ரா பிடிக்கும். நாம் ஸ்ட்ரக்சரல் டிராயிங்னு எதுக்கு போகிறோம்னா, ஒன்று நம்ம வீட்டோட ஸ்ட்ரக்சர் ஸ்ட்ராங்காக இருக்கணும், இன்னொன்று காஸ்ட் எஃபெக்டிவாக இருக்கணும், அதே நேரத்தில் செய்கிற வேலையும் குவாலிட்டியாக இருக்கணும் இல்லையா? ஸோ நாங்கள் அந்த மாதிரி ஸ்ட்ரக்சரல் டிராயிங் படி கன்சல்டேஷன் முறையில் பில்டிங்கோட அனைத்து வேலைகளையும் குவாலிட்டியாக எடுத்து வந்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு இந்த சர்வீஸ் தேவைப்படுச்சுன்னா டிஸ்பிளே தெரியும் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.